ஐக்கிய நாடுகள் சபையினால் முன்னெடுக்கப்படும் அமைதிப்படையின் கல்வி மற்றும் கலாசார பரிமாற்ற நிகழ்ச்சி திட்டம் குறித்தும் ஏனைய ஒத்துழைப்பு நிகழ்ச்சி திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் இந்த சந்திப்பின் போது தெளிவுபடுத்தியுள்ளார். அமெரிக்கா தலைமையிலான ஃபுல் பிரைட் சர்வதேச புலமை பரிசில் பரிமாற்ற நிகழ்ச்சி திட்டத்தின் மூலம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கல்வி உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் அவர் விடயங்களை முன்வைத்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள கல்வி சீர்திருத்தங்களுக்காக கல்வி அமைச்சு, பரீட்சைகள் திணைக்களம், தேசிய கல்வி நிர்வாகம் ஆகிய துறைகளில் தொழில்நுட்ப நிபுணத்துவ உதவியை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் இந்த சந்திப்பின் போது வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மேத்யூ ஜான் டக்வர்த்துக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையிலும் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் இலங்கையர்கள் தொடர்பிலும் இரு நாடுகளின் மக்களுக்கிடையிலான உறவுகள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் பொருளாதார மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பில் பிராந்திய உரையாடலை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதில் இலங்கையின் ஆர்வம் குறித்தும் நினைவூட்டிய பிரதமர் பிராந்திய பல தரப்பு நிகழ்ச்சி திட்டங்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். மேலும் தொழில்சார் கல்வியின் தரத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஒழுங்கு விதிகள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளுக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு அவசியம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தொழிற்கல்வி பிரிவை வலுப்படுத்துவதற்கான அறிவு, தொழில்நுட்ப நிபுணத்துவம், அனுபவ பகிர்வு என்பவற்றின் அவசியம் தொடர்பிலும் பிரதமரால் வலியுறுத்தப்பட்டுள்ளது.